உங்கள் இல்ல திருமணம் இனிதே அமைந்திட கத்திஜா நிக்காஹ் ஆன்லைன் மேட்ரிமோனி. முஸ்லிம்களுக்காக 12 வருட சேவை அனுபவம் உள்ள நம்பகமான ஸ்தாபனம். தரமான தெரிவு செய்யப்பட்ட வரன்கள் தமிழ், உருது, மலையாளம் வரன்களும் பதிவு செய்யலாம். ஆன்லைன் இணையம் மற்றும் வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு பதிவு செய்யலாம். பதிவு முற்றிலும் இலவசம். ஆக்டிவேஷன் குறைந்த கட்டணம் மட்டுமே. மொபைல் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் 9566065113, www.khatijanikah.com.
GHF என்று சொல்லக்கூடிய அமைப்பு அமெரிக்காவும் இஸ்ரேலும் ஒன்றாக சேர்ந்து காசாவுக்குள்ள உணவெல்லாம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்படுத்தப்பட்ட அமைப்பு. GHF அப்படின்னா தெரியும் உங்களுக்கு, காசா ஹியூமனிடேரியன் ஃபண்ட். ஸோ இந்த அமைப்பின் வழியாக உண்மையாகவே எல்லா மக்களுக்கும் உணவு கொடுத்துறாங்கன்னா கிடையாது. நான் சொன்ன மாதிரி மேற்கு காசா பகுதிக்கு தான் உணவு போயிருக்கு. வடக்கு காசா, தெற்கு காசா பகுதி, மத்திய காசா பகுதி, கான் யூனிஸ், ஜபாலியா போன்ற இடங்கள் எந்த இடத்துக்குமே உணவு போய் சரியாக சேரலை. ஸோ இந்த உணவு கொடுக்கக்கூடிய பர்டிகுலர் இடங்கள், அந்த கேம்புகள் கூட பதற்ற நிலை தான் இருக்குது. ஏன்னா ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருக்கோம், இந்த உணவு வாங்க வரக்கூடியவர்கள் மேலே துப்பாக்கி சூடு நடத்தி தாக்குதல் நடத்தி கொலை செய்து இருக்குது இந்த இஸ்ரேல் IDF என்ற விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியும். பல நபர்களை இதுவரையும் கிட்டத்தட்ட 700 நபர்களை உணவு வாங்க வந்த மக்கள் மேலே துப்பாக்கி சூடு நடத்தி கொண்டிருக்குது. ஸோ இந்த அமைப்புல இன்னைக்கு ஒரு செய்தி வெளியிட்டிருக்கு. இது வந்து வாஷிங்டன் போஸ்டே வெளியிட்டிருக்குது. என்ன செய்தினா, கிட்டத்தட்ட $60 மில்லியன் வந்து இந்த உதவி பொருட்கள், உணவுப் பொருட்களுக்காக ட்ரம்ப்புடைய அரசு என்பது ஒதுக்கி இருக்கு. அப்ப அந்த $60 மில்லியன் எவ்வளவு பயன்பாட்டுக்கு நிலுவையில வந்து நிக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுதான் பயன்பாடுன்னு குறிப்பிடப்பட்டிருக்குன்னா $30 மில்லியன். ஸோ இந்த $30 மில்லியன் காசா மக்களுக்கு வெறும் $3 மில்லியன் மட்டும்தான் போய் சேர்ந்துருக்கு. அது சரியா போய் சேரல. அப்ப யோசிச்சு பாருங்க, $60 மில்லியன் ஒதுக்கப்பட்டு $30 மில்லியன் நிலுவையில இதுதான் அப்படின்னு காட்டப்பட்டு அதுல 3 மில்லியன் தான் செலவு செய்யப்பட்டிருக்கு. அப்ப இது எவ்வளவு பெரிய கொடூரம். அப்ப இவர்கள் உணவு கொடுக்குறேன் அப்படிங்கிற விஷயத்த ஒரு டிராப்பா பயன்படுத்தி இன்னைக்கு ஒரு அழிவை வந்து காசாவில் ஏற்படுத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிற விஷயங்கள் நம்மளால இங்க பார்க்க முடியுது. அடுத்து இன்னைக்கு போராளி குழுக்களை நாங்கள் அழிப்போம், அழித்தே தீருவோம், போராளி குழுக்கள் கையில இருக்கக்கூடிய ஆயுதங்களை கீழே போட்டா தான் விடிவு கால பிறக்கும் சொல்லிட்டு இன்னைக்கு அரபு நாடுகள் கூச்சலிட்டு கொண்டிருக்கிறது. குறிப்பாக எகிப்து, ஜோர்டான், சவுதி அரேபியா, UAE, சில இடங்களில் கத்தார். கத்தாரை நினைச்சாதான் பெரிய ஒரு சாக்கா இருக்கு. ஏன்னா கத்தார் பார்த்தீங்கன்னா காசாவில் இருக்கக்கூடிய போராளி குழுக்களுடைய தலைமை இடத்தை வந்து கத்தாரில் தான் வச்சிருந்தாங்க. இஸ்மாயில் ஹனியாவாகட்டும், யஹ்யா சின்வர் போன்ற போராளி குழுக்களை இயக்கி கொண்டிருந்தவர்களுடைய செயல்பாடுகள் அங்கிருந்து இருந்துச்சு. ஸோ அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இன்னைக்கு போராளி குழுக்கள் கையில் இருக்க ஆயுதங்களை போடுங்க. குறிப்பாக லெபனான் இருக்கக்கூடிய போராளி குழுவாகட்டும், காசாவில் இருக்கக்கூடிய போராளி குழு யாராக இருந்தாலும் ஆயுதங்களை கீழே போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு ஒரு ஸ்டாண்ட் எடுத்திருக்கு. அதில் சவுதி அரேபியா கிட்டத்தட்ட லெபனானுக்கு அழுத்தம் கொடுத்துட்டே இருக்குது. வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை, அதாவது நாளை, உங்களுடைய நாடாளுமன்றத்தில் சட்டம் இயற்றுங்க, அங்க இருக்கக்கூடிய போராளி குழுவாக இருக்கக்கூடிய ஹிஸ்புல்லாவுடைய ஆயுதங்களை கீழே இறக்க சொல்லுங்க, அவங்க இறக்குனாதான் இந்த போர் முடிவுக்கு வரும்னு சொல்லுது. அதே வேளையில் நியூட்ரலா காசா இடத்துலையும் அதே ஒரு நிலைப்பாட்டை நோக்கி பொழுது அங்க இருக்கக்கூடிய எல்லா போராளி குழுக்களும் ஆயுதங்களை கீழே போடுங்க, அப்பதான் என்ன பண்ண முடியும், இரண்டு நாட்டு கொள்கையை கொண்டு வர முடியும்னு சொல்லுது. இதற்கு பதிலடியாக அங்க இருக்கக்கூடிய காசாவில் இருக்கக்கூடிய போராளி குழு தெளிவாக சொல்கிறது, எங்களால் ஆயுதத்தெல்லாம் போட முடியாது. ஏன்?
ஏனென்றால் நாங்கள் இரண்டு நாட்டு கொள்கையை அமைந்து விடுதலை பலஸ்தீன் அமையும் வரை நாங்கள் இந்த நிலையில தெளிவாக இருப்போம். ஏன்னா நாங்கள் வெளியேறிட்டா அடுத்து நீங்கள் லெபனான்லையும் காசாலையும் என்ன பண்ணுவீங்க? வெஸ்ட் பேங்க் போல மாற்றி வைத்து விடுவீர்கள். ஏன்னா வெஸ்ட் பேங்குடைய மஹமூத் அப்பாஸ் இன்னைக்கு என்ன சொல்றாரு? காசால இருக்கக்கூடிய போராளிக்குள்ள ஆயுதங்களை போடுங்கிறாரு. அப்ப ஒட்டுமொத்த அரபுலகங்கள் ஒன்றாக சேர்ந்து இன்னைக்கு காசாவை மேற்குலகத்திற்கு கொடுக்க தயாராக இருக்குது. அது வெளித்தோற்றத்துல இரண்டு நாட்டு கொள்கையா இருக்கலாம். அதுல இரண்டு நாட்டு கொள்கையில ஒரு நாடு இஸ்ரேலாக இருக்கும், மற்றொரு நாடு பலஸ்தீனாக இருக்கும். ஆனால் பலஸ்தீனி ஆட்சி செய்யக்கூடியவர்கள், ரூல் பண்ணக்கூடியவர்கள், அதை அதிகாரம் செலுத்தக்கூடியவர்கள் மேற்குலகமாக தான் இருக்கும் அப்படிங்கிறதான் இந்த அரபு நாடுகளுடைய சூட்சமத்திலிருந்து நமக்கு தெரியுது. ஏன் அரபு நாடுகள் இவ்வளவு அவசரப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, அவர்களுக்கு தேவை நார்மலைசேஷன், இயல்பு நிலை ஒப்பந்தம் என்பது மிகப்பெரிய தேவை இருக்கு. அப்ப எப்ப பலஸ்தீன் இஸ்ரேல் போர் முடியுதோ அப்பதான் இயல்பு நிலை ஒப்பந்தத்துல இஸ்ரேல் அமெரிக்காவோட உறவு வைத்து மில்லியன் கணக்கான ட்ரில்லியன் கணக்கான டாலர்களை பெற்று ஒரு வளர்ச்சியான துறையை நோக்கி, வருமானத்துடைய நிலையை நோக்கி போக முடியும் அப்படிங்கிறதான் அவங்களுடைய நிலைப்பாடாக காணப்பட்டு கொண்டிருக்கிறது. இறுதியாக ஒரு மகிழ்ச்சியான செய்தி, மேற்குலக நாடுகள்ல சில நாடுகள் இன்னைக்கு காசாவுக்கு ஆதரவு குரல் கொடுக்குறாங்க. கிட்டத்தட்ட 21 மாதங்கள் கடந்து பல லட்ச மக்கள் இறப்புக்கு பின்னாடி தான் இன்னைக்கு மேற்குலகத்திற்கு கொஞ்சம் இறக்கம் வந்திருக்கு. குறிப்பாக யூகே, இங்கிலாந்து போன்ற நாடுகள்ல இருக்கக்கூடிய பத்திரிகைகளுடைய செய்தியை பார்த்தீங்கன்னா முகப்பு பக்கத்திலேயே காசால குழந்தைகள் எந்த அளவு பட்டினியால இறந்துட்டு இருக்காங்க அப்படிங்கிற செய்தியை வெளியிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வரிசையில் இன்னைக்கு யூகே இருக்கக்கூடிய அந்த செயல்பாட்டாளர்கள் பல அழுத்தங்களை கொடுத்தனால, குறிப்பாக இங்கிலாந்துடைய நாடாளுமன்றத்தில் மிகப்பெரிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே ஒரு 250 நபர்கள் கையெழுத்திட்டு கொடுத்தனால இன்னைக்கு யூகே கீழே இறங்கி வந்து இன்னைக்கு ஒரு அழுத்தத்தை கொடுத்துட்டே இருக்கு இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும். அதுல இன்னைக்கு ஒரு நல்ல விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, நாங்க காசாவுல பாதிக்கப்பட்ட குழந்தைகளை ஏத்துக்கிறோம். ஒரு குழந்தைக்கு ஒரு பேரண்ட்ஸ் வந்து வரலாம் கூட, ஒரு தாயோ தகப்பனோ கூட வரலாம். நீங்க யூகேல இருக்கக்கூடிய மருத்துவமனை NHS என்று சொல்லக்கூடிய அரசு உயர்தர மருத்துவமனை, இங்கே போல இல்லை ரொம்ப ஃபெசிலிட்டிஸாக இருக்கும், ஒரு நல்ல பிரைவேட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் போல இருக்கும். ஸோ அது போன்ற மருத்துவமனைகள்லாம் தயாரான நிலையில இருக்கு. ஸோ இந்த NHS என்று சொல்லக்கூடிய மருத்துவமனையில காசாவில் இருக்கக்கூடிய குழந்தைகளை வந்து இங்கே கொண்டு வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம். முதல் கட்டமாக ஒரு குழந்தைக்கு ஒரு பேரண்ட் வரணும். அதே போல 300 நபர்கள், 300 குழந்தைகள், 300 பேரண்ட், தாயோ தகப்பனோ யாரோ ஒருத்தர் இங்கே வந்து நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனுமதியை நீங்கள் கொடுத்துருக்கு. அப்ப ஆரம்பத்தில் இருந்த அந்த மூர்க்க நிலையோட கம்பேர் பண்ணும்போது இன்னைக்கு கொஞ்சம் இறங்கி வந்திருக்கு யூகே அப்படின்னு நம்மளால் பார்க்க முடியுது. நிச்சயமாக குழந்தைகளை ஏற்றுக்கொள்ளக்கூடிய இந்த மனநிலையை வந்து இன்னைக்கு யூகே வளர்த்திருக்கு அப்படிங்கும்போது உள்ளளவு கொஞ்சம் கொஞ்சம் மனிதாபிமான மக்கள்லாம் அங்கே இருக்கிறாங்க அப்படிங்கிற விஷயத்தை தான் இதன் வழியாக நமக்கு காட்டுது. ஸோ இன்னும் சில தகவல்களை திரட்டி கொண்டு இன்ஷா அல்லாஹ் விரைவில் வந்து உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.